ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். ஆசீர்வதிக்கப்படும் போது மற்றவர்களுக்கும் அனுப்பி தாருங்கள். கர்த்தர் உங்களை நிச்சயம் பலப்படுத்துவார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நெகேமியாவின் புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனத்தின் ஒரு பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். என் தேவன் என் மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டாக்கினார். முந்தி வந்தவர்களின் வம்ச அட்டவணை புஸ்தகம் அப்பொழுது எனக்கு அகப்பட்டது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறது போல நெகேமியா சொல்றார். ராஜா கிட்ட பெர்மிஷனை வாங்கி அலங்கம் கட்டி முடிக்கிற வேலைகளை எல்லாம் பார்த்து, இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே வேதம் சொல்லுகிறது, அலங்கம் கட்டி முடிக்கப்பட்டது. அலங்கம் கட்டி முடித்து சகல காரியங்களையும் அவன் செய்யும் பொழுது ஆண்டவர் அவனுடைய மனதிலே ஒரு எண்ணத்தை உண்டு பண்ணினார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அந்த எண்ணத்தை உண்டு பண்ணின மாத்திரத்திலே அவன் எதற்காக ஆயத்தமானானோ, எதற்காக அவன் பிரயாசப்பட்டு கொண்டிருந்தானோ, எதை தேடி கொண்டிருந்தானோ, அந்த புஸ்தகம், அந்த அட்டவணை புஸ்தகம் அவனுக்கு அகப்படும்படி கர்த்தர் செய்தார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுடைய வாழ்க்கையிலும் நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்பதை குறித்து ஒரு எண்ணத்தை கர்த்தர் உங்களுக்குள் உண்டு பண்ணுவார். உங்கள் இருதயத்தில் உண்டு பண்ணுவார். உங்கள் சிந்தையில் உண்டு பண்ணுவார். எங்கே போக வேண்டும், யாரை பார்க்க வேண்டும், யாரை அணுக வேண்டும், எங்கே இருந்து உங்களுக்கு ஒரு நன்மை ஆசீர்வாதம் வரப்போகிறது, என்ன செய்ய வேண்டும் உங்கள் இக்கட்டான சூழ்நிலையில், ஆபத்தான சூழ்நிலையில், ஆமென், நீங்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிற சூழ்நிலையில் உங்களுக்கு எங்கிருந்து ஒத்தாசை வரப்போகிறதோ அந்த எண்ணத்தை, யாரை பார்க்க வேண்டும், எங்கு போக வேண்டும், எதை செய்ய வேண்டும், அந்த எண்ணத்தை கர்த்தர் உருவாக்குவார். அந்த எண்ணத்தை தேவன் உருவாக்கும் பொழுது அதை நோக்கி நீங்கள் உங்கள் வாழ்க்கை பிரயாணத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்களானால் உங்களுக்கு அகப்பட வேண்டியது தானாக உங்க கைகள் அகப்படும்படி கர்த்தர் செய்வார். நீங்க அலைய வேண்டியதில்லை. அலைன்ஸ் பார்த்து பார்த்து நான் சோர்ந்துட்டேனே, என் பிள்ளைக்கு, என் பையனுக்கு, ஒரு பொண்ணுக்கு ஒரு காரியம் வேணுமே, கர்த்தர் அகப்பட செய்வார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சீமோன் பேதுருக்கிட்ட அதான் சொல்றார், நீ போ, முதலாவது அகப்படுகிற மீனின் அந்த வாயை நீ திறந்து பார், ஒரு முத்து இருக்கும், அதை கொண்டு போய் எனக்காக உனக்காக நீ செய், வரி செலுத்திட்டு வான்கிறார். முதலாவது அகப்படும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இங்கே அகப்பட்டது என்று வேதம் சொல்லுகிறது. எண்ணத்தை உண்டு பண்ணுகிறார். அந்த எண்ணம் நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிற ஒரு சோர்ஸாக அகப்படவும் செய்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. தேவன் இருதயத்தில் ஒன்றை நமக்கு லீட் பண்ணும் பொழுது அதை நோக்கி நீங்கள் பயணிப்பீர்களானால், கீழ்ப்படிந்து பயணிப்பீர்களானால், எண்ணத்தை கொடுக்கிறவர் அந்த எண்ணத்துக்கு ஏதுவான அந்த நன்மையும் உங்களுக்கு அகப்படும்படி ஆண்டவர் செய்வார். எதெல்லாம் நீங்க ஸ்தோத்திரம் பிரயாசப்பட்டு ஆண்டவர் சமூகத்துல கண்ணீரோடு வேதனையோடு அம்மே மிகுந்த பிரயாசத்தோடு எந்தெந்த காரியத்தெல்லாம் நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ எல்லாம் உங்களுக்கு நிச்சயம் அகப்படும். அகப்படாதவைகள் அகப்படும். இந்த நாட்களில் கர்த்தர் அதை செய்வார். நம்புங்கள், நிச்சயமாகவே ஒரு வெற்றியை நீங்கள் காண்பீர்கள். நல்ல பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து என்ன செய்ய வேண்டும் என்று குழம்பிக் கொண்டிருக்கிறவர்களுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணத்தை கர்த்தர் விதைப்பீராக. அந்த எண்ணம் செயல் வடிவாய் மாறட்டும். கீழ்ப்படிந்து போகும் பொழுது அகப்பட வேண்டியவைகள் அவர்களுக்கு அகப்படும்படிக்கு தகப்பனே நீர் கிருபை செய்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.